அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Celin Roy, writer and relationship alchemist. Celin Roy's Lifestyle and Life Skills YouTube சேனலில் ஃபர்ஸ்ட் Podcast உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். Vetri Vidhigal. ஒரு குழந்தை குழந்தை பருவத்தை தாண்டி டீனேஜ் பருவத்துக்கு வந்த உடனே இப்பெல்லாம் முதல்ல கேட்குற கேள்வி என்னென்னா, நான் எப்படி வெற்றி பெறுறது, சக்ஸஸ் ஆகிறது எப்படி அப்படிங்கிற கேள்வி டீனேஜ் பருவத்தில் தொடங்கி நம்ம லைஃப் ஃபுல்லாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம்னா, ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் அந்த வெற்றி அப்படின்றது என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு டெஃபினிஷன் மட்டும்தான் மாறிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்கூல் படிக்கிற இல்லை காலேஜ் படிக்கிற குழந்தைய உங்கள் பக்கத்தில் நீங்கள் உட்கார வச்சு வெற்றி வெற்றின்றையே, சக்ஸஸ் சக்ஸஸ்ங்கிறையே அப்படின்னா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு அதோட பதில் வந்து வேறையாக இருக்கும். எனக்கு வந்து நல்லா படிக்கணும், நிறைய மார்க்ஸ் இருக்கணும், நான் விரும்பின கேம்ஸ் கிடைக்கணும், எனக்கு வந்து நிறைய டாய்ஸ் கிடைக்கணும், இல்லை நிறைய விதவிதமான ஃபுட் கிடைக்கணும், ஊர் சுற்றி பார்க்கணும், நான் ஆசைப்படுறேன், நான் விரும்புகிற காலேஜில் எனக்கு சீட் கிடைக்கணும்னா ஹையர் ஸ்டடீஸ் வந்து இந்த கண்ட்ரியில் பண்ணணும், இந்த காலேஜில் படிக்கணும். இந்த மாதிரி அவங்களுடைய வெற்றி அப்படிங்கிறதுக்கான டெஃபினிஷன் கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்கும். அதுவே வந்து நீங்கள் வேலை பார்க்குற ஒருத்தர்கிட்ட கேட்டிங்கன்னா புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. எங்கே சார் இந்த ஆஃபீஸில் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க, இந்த ஆஃபீஸில் எங்கே ஒழுங்காக சம்பளம் கொடுக்குறாங்க, யாரும் ஒழுங்காக இருக்கிறாங்க, எனக்கு இதை விட பெட்டரான வேலை கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், இல்லைனா வந்து வேறு ஊருக்கு நான் போயிடணும், வேறு மாதிரியான பிஸ்னஸ் பண்ணணும், இந்த மாதிரி அவங்க வேலை சார்ந்த அவங்களுடைய கனவுகளை வந்து சொல்லுவாங்க. அந்த கனவுகளை ரீச் பண்ணுறது தான், அந்த இலக்குகளை, அந்த கோல்ஸை அவங்க மனசில் அடுத்த ஒரு படிக்கட்டாக என்ன நினச்சிருக்கிறாங்களோ அதை ரீச் பண்ணுறது தான் அவங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது அவங்களுக்கான டெஃபினேஷன் இருக்கும். இதுவே வந்து கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எனக்கு இப்படி மாப்பிள்ளை கிடைக்கணும், இப்படி பொண்ணு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி லிஸ்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வெற்றி, சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கான அந்த டெஃபினிஷன் வார்த்தை ஒன்றா இருந்தாலும் அதற்கான அர்த்தங்கள் வந்து நம்ம என்ன வயசில் இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியும், நடுத்தர வயதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியும், நடுத்தர வயதை கடந்த பிறகு வேறு மாதிரியும், வயசானதுக்கப்புறம் வேறு மாதிரியும் அப்படின்னு இது மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த Podcast ஐ கேட்டுட்டு இருக்கிறத அப்படியே கொஞ்சம் பாஸ் பட்டனை தட்டி பாஸ் பண்ணிட்டு ஒரு நோட் புக்கும் பேனாவும் எடுத்துகிட்டு வாங்க. இப்போ நான் கேட்குற கேள்விக்கான பதில்களை வரிசையாக எழுதிட்டே வாங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி எது உண்மையான வெற்றி, இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் எதை நீங்கள் வெற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான பதிலை எழுதுங்க. இதை எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பெயர், உங்களுடைய வயது ரெண்டையும் எழுதிட்டு இந்த Podcast என்னைக்கு பார்க்குறீங்களோ அந்த டேட்டையும் எழுதிக்கோங்க. இந்த Podcast ஓட டைட்டிலையும் மேலே எழுதிட்டு அதுக்கு கீழே எது உண்மையான வெற்றி என்று நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி போட்டுட்டு இப்போ நான் சொல்ல போகிற ஆப்ஷன்ஸ்லேருந்து எது உங்களுக்கு சூட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் அதில் குறிப்பிட்டுட்டு வாங்க. ஃபர்ஸ்ட், நிறைய பணம். செகண்ட், நல்ல குடும்பம். 3, அதிகாரம். 4, புகழ். 5, மன அமைதி, சந்தோஷம். இதில் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆப்ஷனை சப்போஸ் நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சிங்கிளாக இருந்துகிட்டே அதை பண்ணணுமா, இல்லைனா வந்து குடும்பத்தோடு இருந்துட்டு பண்ணணுமா அப்படிங்கிறதையும் அதில் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டுக்குமே விதிமுறைகள் டோட்டலாக வேறு. நீங்கள் வேலை பார்க்குற நேரத்தில் இருந்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள்லேருந்து எல்லாமே வந்து மாறுபடும் அப்படின்றதுனால அதை வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி எழுதிடுங்க.
இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் எல்லாருக்குமே எல்லா விஷயங்களுமே கிடைச்சிரும், எல்லா விஷயங்களுமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிரும் அப்படிங்கிறது வந்து சான்ஸே இல்லாத ஒரு விஷயம். இந்த சாத்தியப்படாத ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி தான் நிறைய பேர் மன உளைச்சலுக்கு வந்து உள்ளாகிறாங்க. எனக்கு நிறைய பணமும் வேணும், நல்ல குடும்பமும் வேணும், அதிகாரமும் வேணும், புகழும் வேணும், மன அமைதியும் மகிழ்ச்சியும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது சாத்தியப்படாது அப்படிங்கிறத வந்து தெளிவாக்கிக்கோங்க. இது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே. இப்போ பெரும்பாலானவங்க எதை விரும்பியிருப்பாங்க அந்த விஷயத்துலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வந்து கடல் மாதிரி ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு டாபிக். ஸோ இது வந்து பல்லாயிரக்கணக்கான Podcast கேட்டாலும் நீங்கள் வந்து சரியாக புரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம். ஏன்னா இது வந்து ஒவ்வொரு தனிநபருக்குமே வந்து மாறுபடக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக நீங்கள் இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படிங்கிறது வந்து யாராலையுமே வந்து குறிப்பிட்டு சொல்லிட முடியாது. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து செட் ஆகிற ஒரு விஷயம் இன்னொருத்தருக்கு அது செட் ஆகாமல் கூட போகலாம். ஸோ அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட நபரை பொறுத்த ஒரு விஷயம். ஆனால் நான் ஒரு சிம்பிளான டிப்ஸ் வந்து இங்கே நான் உங்களுக்கு தரேன். உங்களுக்கு எந்த ப்ரொஃபஷனில் இல்லை எந்த துறையில் விருப்பம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த விருப்பமும் பேஷனும் இருக்கிற ஒரு ஃபீல்டில் நீங்கள் இதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து செயல்பட்டுட்டு வந்ததில் உங்களுக்கு பணமும் மன நிம்மதியும் கிடைச்சிருக்கா, இல்லைனா பணமும் மன திருப்தியும் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பாருங்கள். எந்த ஒரு துறை ஒரு நபருக்கு மன திருப்தியையும் பணத்தையும் சேர்த்து கொடுக்குதோ அது வந்து அவங்களோட பெஸ்ட் ஆப்ஷன். சில சமயங்களில் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு மன திருப்தியை கொடுக்காம இருக்கலாம், சந்தோஷத்தை கொடுக்காம இருக்கலாம், ஆனால் பணத்தை மட்டும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலையை உங்கள் வாழ்க்கையோட முதல் கட்டத்தில் மட்டும் பண்ணுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு 25 26 வயசுக்குள்ளே நீங்கள் அந்த வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு மன திருப்தியையும் பணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வேலை, இல்லைனா அதிக மன திருப்தியை கொடுத்துட்டு கொஞ்சமாக பணம் கொடுக்குற ஒரு வேலை இருந்தால் போதும் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பிடிச்ச துறைகளில் நீங்கள் ஈடுபடுறதை பற்றி யோசிங்க. இதுதான் வந்து எல்லா வெற்றியாளர்களும் எல்லா நிபுணர்களும் சொல்கிறது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாருக்கிட்டையும் போய் அட்வைஸ் கேட்டுட்டு இருக்காதீங்க. இது வந்து பெரும்பாலானவர்கள் செய்கிற மிகப்பெரிய தப்பு. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய துறையில் அட்வைஸ் விரும்புகிறீங்க அப்படின்னா யார் உங்கள் ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட கேளுங்க. அதே சமயத்தில் உங்கள் ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற நிபுணராக இருக்கிற ஒருத்தர் கெட்டவங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வளரக்கூடிய விஷயங்களை சொல்ல மாட்டாங்க, ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ நல்லவங்களாகவும் இருக்கணும், உங்களை பிடித்தவர்களாகவும் இருக்கணும், உங்களுடைய வளர்ச்சியிலையும் உங்களுடைய முன்னேற்றத்திலையும் அக்கறை கொண்ட ஒரு நபராக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நபரை கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வழிகாட்டியாக உங்களுடைய மென்டராக நீங்கள் வச்சுக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய வேலை மற்றும் துறைகள் தவிர உங்களுடைய முதலீடு, உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட நிறைய டெசிஷன்ஸ் நீங்கள் எப்படி எடுக்கிறது, இது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மென்டார் அவசியம். இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இலவசமாக யாருக்குமே வந்து அட்வைஸ் கொடுக்காதீங்க. என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் இலவசமாக சொல்லக்கூடிய பல விஷயங்களை நிறைய பேர் பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் உங்களுக்கு அதுக்கான ஒரு ரெக்கக்னிஷனோ அதுக்கான ஒரு சின்ன மரியாதையோ கூட கொடுக்காம அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக உங்களை டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி, இல்லைனா உங்களோட ஃபீல்டை பற்றி எதுவுமே தெரியாமல் ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அட்வைஸ் பண்ணுறது, இதெல்லாமே வந்து செய்வாங்க. அதெல்லாமே வந்து சரியான விஷயம் இல்லை. உங்களுடைய வெற்றி பாதைக்கு கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு பெரிய தடைகளாக இருக்கும். அப்படின்றதுனால உங்களோட ஃபீல்டை பற்றி தெரியாதவங்க கிட்ட தயவு செஞ்சு எந்த அட்வைஸும் கேட்காதீங்க. நீங்கள் இலவசமாக யாருக்கும் எந்த அட்வைஸுமே வந்து கொடுக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய வேவ்லென்த்தில் யார் இருக்கிறாங்களோ, உங்களுடைய ஃபீல்டை பற்றி யாருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கோ அவங்கள மட்டுமே நம்புங்க. அவங்கக்கிட்ட மட்டுமே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத டிஸ்கஷன்ஸ் இதெல்லாமே வந்து உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய எனர்ஜியையும் உங்களுடைய மனசில் இருக்கிற சக்தியையும் ரொம்ப குறைக்கக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப அது வந்து குறைச்சிரும். அதனால் அது செய்யவே செய்யாதீங்க. வெற்றியாளர்கள் பொதுவாக அடுத்தவங்க கிட்ட பேசுகிறத வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுப்பாங்க. காரணம் என்னென்னா, அது அவங்களுடைய நிறைய டெசிஷன் மேக்கிங்கில், அதாவது தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் சரி, இல்லைன்னா அவங்களுடைய மனதில் இருக்கிற சக்தியை வந்து குறைக்கிறதுலையும் அது அவங்களுடைய மன மகிழ்ச்சியையும் வேலை செய்கிற திறமையும் வந்து குறைச்சிரும். அப்படின்றதுனால பொதுவாக யார்கிட்டையும் வந்து அதிகம் பேச மாட்டாங்க, தேவையில்லாதவங்க கிட்ட வந்து கருத்து கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் தேவையில்லாத துணிகளையும் தேவையில்லாத பொருட்களையும் எப்படி டீக்ளட்டர் பண்ணி வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத மனிதர்களையும் டீக்ளட்டரிங் பண்ண வேண்டியது அவசியம். இதை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய உற்சாகத்தை குறைக்கக்கூடிய இல்லை நெகட்டிவான எண்ணங்களை உங்கள் மேலே திணிக்கிற தேவையில்லாத மனிதர்களை தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. இது வந்து வெற்றியாளர்கள் ஒவ்வொருத்தருமே செஞ்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி உங்களுக்குன்னு நீங்கள் சீக்ரெட்ஸ் வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் எல்லா விஷயங்களையும் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கணும், சொல்லிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், உங்களுடைய பர்சனலான சில விஷயங்கள்னா யாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த உலகத்தில் குறுக்கு புத்தி உடைய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை இலவசமாக கற்றுக்கணும் அப்படின்னா அடுத்தவங்களை வந்து சீண்டி விடுறது, அடுத்தவங்களை வந்து ட்ரிகர் பண்ணி விடுறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் செஞ்சு அதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்க முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. இந்த மாதிரியான குறுக்கு புத்தியுடைய நபர்கள் கிட்ட இருந்து நீங்கள் எப்போவுமே ஒதுங்கி இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த மாதிரியான நபர்கள்கிட்ட எந்த விதமான உரையாடல்களையும் வந்து நீங்கள் வச்சுக்காதீங்க. நீங்கள் பல நிபுணர்கள் கிட்ட இருந்து, பல அனுபவசாலிகள் கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட நிறைய விஷயங்களை இந்த மாதிரி குறுக்கு புத்தியுடைய மனிதர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து உங்களுடைய நேரத்தையும் உழைப்பையும் உங்களுடைய சக்தியையும் உங்களுடைய பாசிட்டிவான எண்ணங்களையும் உங்களுடைய லட்சியங்களையும் குலைக்கக்கூடிய, குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத வந்து மனசில் நல்லா புரிய வச்சுட்டு நல்ல மனிதர்கள்கிட்டையும் நல்ல மென்டார்ஸ் கிட்ட மட்டும் உங்களுடைய உரையாடல்களை நீங்கள் தொடர்ந்து வச்சுக்க வேண்டியது அவசியம். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லை, அதை வந்து சரியாக எப்படி முதலீடு செய்யணும், சரியாக எப்படி மறுமுதலீடு செய்யணும். நீங்கள் வந்து சில விஷயங்களில் முதலீடு செய்யும் பொழுதும் மறுமுதலீடு செய்யும் பொழுதும் நிறைய அதில் வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, வரி விலக்குகள் இருக்குது. இதெல்லாமே வந்து தகுந்த நிபுணர்கள்கிட்ட நீங்கள் வழிகாட்டுதலும் ஆலோசனையும் வாங்கிட்டு அதை நீங்கள் வந்து செய்யுங்க. அது மாதிரி பணம்ங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போவுமே லாபம் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. பல சமயங்களில் உங்களுக்கு நஷ்டமும் ஏற்பட்டிருக்கும். அதை எப்படி சரியாக கையாளுறது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் சரியான எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட கேட்டுட்டு அவங்களோட வழிகாட்டுதல் படி பண்ணுங்கள். இது எல்லாமே இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்டான உங்களுடைய வெற்றி பணம் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ரொம்ப ரொம்ப அடிப்படையான சில விஷயங்களை மட்டும்தான் நான் அதில் சொல்லியிருக்கிறேன். இதை பற்றி இன்னும் விளக்கமாக இன்னும் டீட்டெயில்டாக நிறைய டிப்ஸ் வேணும்னா நான் எழுதின நிறைய புத்தகங்கள் இருக்குது. அதை பற்றின விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த புக்ஸ் பற்றின டீட்டெயில்ஸை நான் வெளியிடுற வீடியோஸும் இன்னும் இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான Podcast டும் உங்களால் பார்க்க முடியும். பணம் தொடர்பாக நம்ம நிறைய பார்த்துட்டோம். இப்போ வந்து அடுத்தது புகழ், அதிகாரம், இந்த ரெண்டு விஷயங்களுமே வந்து கிடைச்சாதான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடைந்ததா அர்த்தம் அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க. இது வந்து சரியா அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புகழ் மட்டுமே வெற்றி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, உலகத்தில் எவ்வளவோ பிரபலமான மனிதர்கள் இருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஏதோ ஒரு கண்ட்ரி, பெரிய ஒரு நாடு எடுத்துக்கோங்களேன். அந்த நாட்டில் ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு நபராக இருக்கலாம். அவர் வந்து சினிமாவில் பிரபலமாக இருக்கலாம், இல்லைனா வந்து அரசியலில் பிரபலமாக இருக்கலாம். அந்த நபரை Tamilnadu டில் இல்லை வட இந்தியாவில் இருக்கிற ஏதோ ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு கிராமத்துக்கு நீங்கள் அவரை அழைச்சிட்டு போய் காமிச்சிங்க அப்படின்னா அங்கே இருக்கிற மக்களில் எத்தனை பேருக்கு அவர் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும், எத்தனை பேருக்கு அவருடைய பெருமைகள் வந்து தெரியும்? யோசிச்சு பாருங்க, விரல் விட்டு எண்ணிடலாம். இதுதான் உண்மை. ஸோ இதுக்கு தான் வந்து சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய பிரபலமான நபர் ஏதோ ஒரு நாட்டில் பிரபலமாகி இருக்கிற ஒரு நபரை விட கொக்கோ கோலாவோ இல்லை வந்து பெப்சியோ இல்லை செவனப்போ உலகத்தில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த மனிதரை விட அந்த ஸ்ப்ரைட்டோ பெப்சியோ கொக்கோ கோலாவோ செவனப்போ பிரபலமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆமாம், அப்படிதான். அப்போ எதுக்கு நிறைய பேர் புகழ் புகழ் அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப சரியாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் செய்கிற ஒரு வேலை, இல்லை நீங்கள் செய்ய விரும்புகிற ஆசைப்படுற உங்களுக்கு திறமை இருக்கிற ஒரு வேலை, அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா புகழ் கிடைக்கும் அப்படிங்கிறப்ப அது வந்து தவறான ஒரு விஷயமாகாது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நடிகராக இருக்கிறீங்க, இல்லைனா வந்து ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட வேலையை தான் செய்கிறீங்க. நடிக்கிறது உங்களோட வேலை, மியூசிக் போடுறது உங்களோட வேலை. அதை செய்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பிரபலமாகறீங்க. இதில் வந்து நீங்கள் பிரபலமாகணும் அப்படிங்கிறது தான் உங்களோட குறிக்கோளாக வச்சுட்டு நீங்கள் பண்ணலை, நீங்கள் உங்கள் வேலையை செய்கிறதுனால ஃபேமஸ் ஆகிறீங்க. அதே மாதிரி தான் அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறதும். சில பேருக்கு அரசியல் துறையில் ஆர்வம் இருக்கும், அவங்க அந்த வேலையை செய்கிறதுனால அவங்க அதிகாரத்துக்கு வர்றாங்க, அதனால அதிகாரம் இருக்குது. இது வந்து சரியான ஒரு அணுகுமுறை. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புகழ் பெறுவது மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையோட லட்சியம். நமக்கு திறமை இருக்கோ திறமை இல்லையோ, நம்ம வந்து நம்மளுடைய இலக்கு என்ன, கோல் என்னன்னா பிரபலமாகிடணும். அதுக்காக வந்து என்ன வேணாலும் செய்யலாம், தனக்கு தானே போஸ்டர் அடிச்சு கூட ஒட்டிக்கலாம், காசு கொடுத்து யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிடலாம், இப்படிலாம் வந்து நினச்சிக்கிட்டு தனக்குத்தானே தன்னைத்தானே ஒரு செலிபிரிட்டியாக நினச்சிக்கிட்டு சில பேர் வந்து செயல்படுவாங்க. புகழ் பெறுவது அப்படிங்கிறத வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக உருவாக்குறது, இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறைங்க. அதே மாதிரி தான் அதிகாரம் அப்படிங்கிறதையும் ஆர்டிஃபிஷியலாக உங்களுக்கு திறமையே இல்லாமல் ஆனால் அரசியலுக்கு வந்தால் நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம், பிரபலமாகிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுறது வந்து தவறான அணுகுமுறை. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், எப்படி கையாளலாம், இல்லை இதனால என்ன மாதிரியான பின்விளைவுகள் வந்து நிறைய பேருக்கு ஏற்படும், என்னென்ன மாதிரியான விளைவுகள் வந்து நிறைய பேருக்கு இந்த புகழ் ஆசையால் வந்திருக்கு, உங்களுக்கு உண்மையிலேயே புகழ் பெறுவதற்கு இல்லை ஒரு விஷயத்தில் இல்லை ஒரு துறையில் வந்து நீங்கள் பெரிய ஆள் ஆகிறதுக்கு உங்களுக்கு உண்மையிலேயே அறிகுறிகள் இருக்கா, திறமைகள் இருக்கா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இதை பற்றி தான் நம்ம நெக்ஸ்ட் Podcast இல் பார்க்கலாம். Vetri Vidhigal Podcast இல் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, see you and take care. இன்னும் நீங்கள் lifestyle, life skills, karma, spirituality and motivation தொடர்பான வீடியோஸ் நிறைய பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் வேறு யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பயனுள்ள வீடியோஸ் பார்க்கணும்னாலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலை பப்ளிஷ் பண்ணுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களே வந்து அதே மாதிரி இந்த வீடியோவில் மட்டும் இல்லை, இந்த சேனலில் இது வரைக்கும் வந்து எல்லா psychology related, relationship, love and related வீடியோஸில் உங்களுக்கு பொருத்தமான, உங்களுக்கு எது சூட் ஆகுதோ, ரிலேட் ஆகுதோ அந்த விஷயங்கள், இல்லை மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள், இல்லை உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்க்குற யாருக்காவது ரிலேட் ஆகிற விஷயங்களை உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக நீங்கள் வைங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்மான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, see you and take care.